Welcome to Aayesha Kalaikoodam. நான் உங்கள் ஆனந்த் சார். ஏன் பேர் மாச்சுன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா அகாடமின்னு சொன்னாவே இவன் ஏமாத்துறவன், பொய் சொல்கிறவன், பணம் பறிக்கிறவன் அப்படின்ற மாதிரி ஒரு பேரை உருவாக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ராவணன் சொன்னாவே கெட்டவன் ஆகிட முடியுமா? இல்லை யமதர்மன் அப்படின்னு பேர் வச்சுட்டா கெட்டவன் ஆகிடுவாங்களா என்ன? அதே மாதிரி தர்மன் சொல்கிறவங்க அதை எத்தனை பேர் தான தர்மங்கள் பண்ணுறாங்க, அர்ஜுனன் சொல்லுவாங்க எத்தனை பேர் வீரமாக இருக்காங்க. அந்த மாதிரி பேருக்கும் செயல்பாடுகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. மனசு தான் முக்கியம். நம்ம செய்கின்ற செயலில் தான் அந்த வெளிப்பாடு இருக்குது. மீண்டும் ஒரு முறை ஆயிஷா கலைக்கூடத்திற்கு வரவேற்கிறேன். Welcome to Ayesha Kalaikoodam. நான் உங்கள் ஆனந்த் சார். மாற்றம் ஒன்றே நிலையானது. அதனால் இந்த மாற்றத்துக்குள்ளே போகலாம். என்ன சார் அப்படின்னா, நீங்கள் டிஆர் வெப்சைட்டுக்குள்ளே போங்க. டிஆர் வெப்சைட்டில் போயிட்டு இந்த மாதிரி மெயினாக நோட்டிஃபிகேஷன் போங்க. நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு இந்த மூணாவது serial number direct recruitment of graduate teachers block resource teacher education பிஆர்டின்னு கொடுக்கும். வியூ போங்க. வியூவில் போயிட்டு நீங்கள் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய 26/7/2024 டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸில் போய் பாருங்கள். ப்ரொவிஷன் செலெக்ஷனில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது யார் அப்படின்னா, நம்ம இந்த ரெண்டு நபர்களை தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் இன்எலிஜிபிள் லிஸ்ட்டுன்ற நபர். இன்எலிஜிபிள் லிஸ்ட்டு நபர் அப்படின்னா இதில் என்னென்ன காரணங்களால் இன்எலிஜிபிள் பண்ணியிருக்காங்கன்னு தயவு செய்து எல்லாரும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணங்கள் உங்கள்கிட்ட இருக்குன்னா அதெல்லாம் சரிப்படுத்திக்கிங்க. UG studied biotechnology Bharathidasan University. So same course in Thiruvalluvar University ineligible GO அப்படின்றாங்க. ஸோ பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இந்த கோர்ஸை படிச்சிருக்கீங்க, அதே கோர்ஸு திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் இன்எலிஜிபிள்னு இருக்குது, அதனால் நான் உங்களை இன்எலிஜிபிள் பண்ணுறேன் அப்படின்றாங்க. இந்த இன்எலிஜிபிள்ன்ற வார்த்தைக்கே ஒரு ஆசிரியர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எனக்கும் வருத்தமாக தான். இன்எலிஜிபிள்னு சொல்கிறத விட நாட் செலக்டட்னு சொல்லிட்டு போயிடலாம். Not selected reason, இதனால் உங்களை தேர்வு செய்யாத நபர்கள்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே. Not selected due to this reason அப்படின்னு சொல்ல. இன்எலிஜிபிள் அப்படின்னும் பொழுது ரொம்ப படித்த படிப்பே இன்எலிஜிபிள்ன்ற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. சரி, அதை நீங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் உயர்கல்வித்துறை அமைச்சரோடு சேர்ந்து பேசி முடிவு எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூட பாருங்கள், UG studied biotechnology in Anna University, அது விட்டுருங்க, ஈக்குவலன் கீழே போய் பாருங்கள். Father name mention Syed Daniel in community certificate, candidate initial mention D. Syed டேனியல்னு அப்பா பேர் கம்யூனிட்டி கார்டில் போட்டிருக்கீங்க, ஆனால் உங்களுடைய இனிஷியல் வந்து டியில் போட்டேன். சையத் டேனியல்னால் எஸ் தானே இனிஷியல் வரணும், ஆனால் நீங்கள் ஏன் டி அப்படின்ற ஒரு இனிஷியல் போட்டிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிசி முஸ்லீம் கேண்டிடேட் மைனாரிட்டி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போது இது வந்து கிராஸ் என்ன சொல்லுவாங்கன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜாக கூட இருக்கலாம். இந்த ஆசிரியர் இன்டர் காஸ்ட் மேரேஜில் இருக்கலாம்.
அப்போது என்ன பண்ணியிருக்கலாம் இவங்க? ஏதோ ஒரு வகையில் இந்த பேர் ஃபேமிலி நேமாக கூட இருக்கலாம். ஸோ சையத் டேனியல் அப்படின்னு வருதுன்னா இந்த டேனியல்ன்றது வந்து ஃபேமிலி நேமாக இருக்கும். இப்போது ஆங்கிலோ இண்டியன் ஃபேமிலிலாம் போய் பார்த்தீங்கன்னா சிலர்லாம் டோட்டலாக ஒரே மாதிரி தான் நேம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி காரணங்களெல்லாம் நீங்கள் சரிப்படுத்திக்கினா PGTRB தேர்வு படிக்கிறவங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் அப்படியே டைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்துக்கிட்டே அப்புறம் லைக் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருக்கு, இதில் நாலேஜபிளான விஷயம் இருக்குன்னா அப்படியே லைக் பட்டனை போடுங்க. அது கலர் கலராக வரும். அப்புறம் ரைட் சைடில் எட்டி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்க, பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த தகவல் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். UG degree studied English medium not eligible for PSTM. UG வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு இவங்க பிஎஸ்டிஎம்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. அதனாலேயே இவங்களை என்ன பண்ணிட்டாங்க? டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. டிஸ்குவாலிஃபைனா உங்களை வந்து நாங்கள் பணிக்கு அமர்த்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாம் வந்து டிஸ்குவாலிஃபை இன்எலிஜிபிள்னு சொல்கிறத விட பணிக்கு அமர்த்துவதற்கு வாய்ப்பு தரலன்னு சொல்லலாம். No chance to giving job அப்படின்றப்போ வேறு ஏதோ ஒரு நல்ல வார்த்தைகள் பயன்படுத்தலாம். இப்போது எப்படி சொல்கிறதுனா, ஊனமுற்றவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை மாற்றுத்திறன் கொண்டவர்கள் அப்படின்ட்டு கலைஞர் மாற்றி கொடுத்தார் இல்லையா? அப்புறம் வந்து அரவாணிகள் என்ற பெயரை வந்து திருநங்கைகள் அப்படின்னு மாற்றி கொடுத்தார் கலைஞர். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி இன்எலிஜிபிள் வார்த்தையை விட்டுட்டு வேறு ஏதாவது சொல்லலாம். இதுவும் பாருங்கள், PSTM UG zoology not produce ineligible for PSTM claim. UG PSTM, அதான் அவங்க யூஜி வந்து தமிழ் மீடியத்தில் படிக்கல, ஆனாலும் தமிழ் மீடியம் கிளைம் பண்ணிட்டாங்க. அதனாலேயே அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரீசன்ஸ் வந்து தனித்தனியாக நாம் என்ன பண்ணலாம், ஒரு காலகட்டத்தில் மெதுவாக ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இருந்தாலும் நீங்களும் ஒரு தடவை போய் ஒவ்வொரு இன்எலிஜிபிள் லிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி முதல்ல உங்கள் சப்ஜெக்டில் என்ன இன்எலிஜிபிள் பாருங்கள். அதுக்கப்புறம் மற்ற சப்ஜெக்டில் என்ன இன்எலிஜிபிள் ரீசனுக்காக எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து முதல் நபர், சரிங்களா? அடுத்த நபர் யார் என்னன்றது, அடுத்து வேறு என்ன தகவல் நாம் இதிலேருந்து தெரிஞ்சு நம்மளை திருத்தி கொள்ளலாம். இது வந்து விழிப்புணர்வு தான். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தயாராகிறவங்க ஆசிரியர்கள் எந்தெந்த காரணங்களால் வந்து இன்எலிஜிபிள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் கொடுக்குறாங்கன்ற காரணங்களை தெரிஞ்சுக்குங்க. அந்த காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட அந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குன்னு அதை சரி பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை எதிர்காலத்தில் நீங்களும் பண்ணிடாதீங்க. இங்கிலீஷ் மீடியம் படித்து போய் தமிழ் மீடியம் வேணும்னு சொல்லி கிளைம் பண்ணாதீங்க, இன்எலிஜிபிள் பண்ணி விட்டுருவாங்க. ஓகே, ஸோ அப்படியே திரும்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேறு என்ன தகவல் முக்கியத்துவமாக இந்த லிஸ்ட்லேருந்து நமக்கு உதவுன்றதை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். மீண்டும் ஒரு முறை welcome to Ayesha கலைக்கூடம். நான் உங்கள் ஆனந்த் சார். இது ஆயிஷாவின் கசடர கற்க.